பேர் குயிலி நாச்சியார், நான் நெல்லையிலிருந்து வரேன். இந்த நேரத்தில் மிக மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம், முதல் முறையாக தேனி மாவட்ட நிர்வாகம் எங்களை எங்களை சார்ந்த பல அமைப்புகள் சேர்ந்து கொடுத்த கோரிக்கையை ஏற்று தேனி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இன்னைக்கு நிகழ்ச்சிகள் நடக்கிறத நாங்கள் பெருமகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் சித்ரா பௌர்ணமியில் வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கான காரணம் என்னவென்றால், சோழ நாட்டில் பிறந்த கண்ணகி இரண்டாயிரம் ஆண்டு என்று இந்த வரலாற்றை அறுதியிட்டு கூற முடியாது. காரணம், இது மிக பெரும் தமிழ் காப்பியங்களில் இது புராண கதை அல்ல, இந்த நிலத்தில் நடந்த ஒரு வரலாற்று உண்மை சம்பவம். சோழ நாட்டில் பிறந்த கண்ணகி தன்னுடைய கணவன் பாண்டிய நாட்டில் பொய்க் குற்றச்சாட்டினால் கொலை செய்யப்படுவதை அறிந்து கோபமுற்று பாண்டிய மன்னனுக்கு எதிராக நின்று தன்னுடைய சிலம்பின் வாயிலாக அவள் தன்னை குற்றமற்றவள் என்று நிரூபித்து அந்த தான் குற்றம் செய்து விட்டேனே என்ற நினைப்பிலேயே பாண்டிய மன்னன் உயிர் துறந்த பிறகும் தன்னுடைய கோபத்தை அணையாமல் பெண்ணுக்கே உரிய பெண்மையை நிலைநாட்டி மதுரையை தீக்கொணர்ந்து அந்த வேகத்தோடு இந்த வெள்ளிமலை வாயிலாக வைகை கரையின் வாயிலாக இவ்வளவு இடங்களையும் சுற்றி இந்த நிலத்தில் வந்து தன் கணவனை சென்றடைய வேண்டும் என்று வேண்டுகிறாள். கணவனை சென்றடைந்தால் என்று இன்று நாம் கூறுவது சிலப்பதிகாரத்தில் இறுதியில் இளங்கோவடிகள் காட்டுகிறார்கள். புஷ்பக விமானத்தில் இளங்கோவன் கோவலன் வந்து கண்ணகியை எடுத்து சென்றான் என்று கூறப்பட்டிருக்குது. இந்த வரலாற்றை குறவர்கள் சேரன் செங்குட்டுவனுக்கு சொல்ல, சேரன் செங்குட்டுவன் இமயம் சென்று நான் இமயத்தை வென்றால் அங்கிருந்து நான் கல் கொணர்ந்து வந்து உனக்கு சிலை வடிப்பேன் என்ற கோரிக்கையோடு அந்த நேரத்தில் இமயமலை பகுதி ஆண்ட கனக விஜயன் மீது படையெடுத்து சென்று கனக விஜயனை வெற்றி கொண்டு அந்த கனக விஜயன் தலையில் கல்லை வைத்து, இமயமலையுடைய கல்லை வைத்து இந்த நெல் இந்த இடத்தில் கண்ணகிக்கு பெரிய கோயிலை கட்டி எழுப்பினார். கண்ணகி கோட்டம் இன்று மங்கள தேவி என்று சொல்லப்படும் கண்ணகி கோட்டம். கண்ணகிக்கு ஒரே பெயர், அவள் கண்ணகி, கற்புக்கரசி என்று நாம் கொண்டாடுகிறோம். கண்ணகி ஏன் நாங்கள் இவ்வளவு தூரம் கண்டிப்பாக நமக்கு கண்ணகியோட வழிபாடு தினந்தோறும் வேண்டும் என்று கேட்கிறோம் என்றால், தமிழருடைய மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியருடைய லட்சணை என்று சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டாக கண்ணகியுடைய காப்பியம் சிலப்பதிகாரம் விளங்குகிறது. இந்த நிலத்தில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியலை இளங்கோவடிகள் தெள்ள தெளிவாக சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். தமிழர் வரலாற்றை நீங்கள் வேறு எங்கும் தேட வேண்டாம், கண்ணகி காப்பியத்தில் தேடலாம். இது வரலாறு வேறு அல்ல. மேலும் இன்று கச்சத்தீவை பறிகொடுத்து விட்டோம் என்று எல்லோரும் பேசுகிறோம், எல்லோரும் பதறுகிறோம், அதை மீட்டெடுக்க முடியவில்லை என்று சொல்கிறோம். வாய்ச்சொல்லுக்கு மட்டும் அது வேலையாயிருக்கிறது. எங்களை போன்ற போராட்டக்காரர்கள், ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ந்து நாங்கள் முன்வைக்கிறோம். இன்று இந்த கோயிலுக்கான இந்த விஷயத்தை நாங்கள் இந்த பத்து ஆண்டுகளாக ஏன் தனிப்பட்ட முறையில் யாரும் இதை கொண்டாடக்கூடாது? இது ஒரு கற்புக்கரசி என்று இந்த உலகத்தில் யாருக்குமே பட்டம் கொடுக்கப்படவில்லை. நீங்க கிளியோபாட்ராவை சொன்னாலும் கூட அரசுக்கான அதிகாரமாக சொல்லுகிறோமே தவிர ஒரு பெண்ணை கற்புக்கரசி என்று, கற்பு என்பது சுய ஒழுக்கம் மட்டுமே கற்பல்ல. ஒரு பெண் எவ்வளவு திறனாக இருந்தால் ஒரு மன்னனுக்கு எதிராக சென்று அவள் நீதி கேட்க முடியிருக்கும். அந்த நேரத்தில் இந்த நிலத்தில் மன்னன் எவ்வளவு அருமையாக இருந்தால் ஒரு பெண்ணுடைய குற்றச்சாட்டுக்கு அவன் பதில் சொல்லியிருப்பான். இப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்து காட்டக்கூடிய ஒரு பெரிய காப்பியனாகி எங்கள் முப்பாட்டி கண்ணகி. அதனால் அவளுடைய இந்த இந்த கோயிலுடைய புனரமைப்பு விஷயங்கள் சரி, தமிழக எல்லையில் வாயிலாக வரக்கூடிய தார்ச்சாலை போடக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு எடுத்து கூறினோம். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இனி படிப்படியாக ஆண்களுக்கு எப்படி ஒரு தனித்த கோயில்கள் இந்தியா முழுமைக்கு பெண்களுக்கான கோயில், ஆனால் சிவன் உடனுறையப்பட்டு அனைத்தும் இங்கு சிவன் கோயிலாக மாறிவிட்டது.
கோயில் மாறிட்டு
ஆனால் பெண்ணுக்கான இந்த கோயில், நான் ஒரு பெண்ணாக சொல்லுகிறேன், பெண்மையின் வீரியத்தை சொன்ன எங்கள் கண்ணகிக்கு இந்த நிலம் புனரமைக்கப்பட்டு மிக பிரபலமாக உலக பிரசித்தி பெற்ற கோயில்களை கட்டக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அரசோடு நாங்கள் ஒத்துழைப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.
ஓகே.